கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 5/5/2025 விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை, வளர்பிறை அஷ்டமி. பிற்பகல் 1 மணி 2 நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை நவமி. ஆயில்ய நட்சத்திரம் மாலை 6 மணி 51 நிமிடங்கள் வரை, பின் மக நட்சத்திரம். தியாகியம் 3.47 நாளிகைக்கு சித்த யோகம், 32.20 நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று மதுரை ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் நந்தீஸ்வர யாழி வாகனத்தில் புறப்பாடு. இன்று கடையம் ஸ்ரீ சிவபெருமான் இந்திர விமானத்தில் பவனி. திண்டுக்கல் ஸ்ரீ பத்மகிரீஸ்வரர் புறப்பாடு. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சந்திர அஷ்டம நட்சத்திரங்கள்: மாலை பூராட நட்சத்திரம் மாலை 6 மணி 51 நிமிடங்கள் வரை, பின் உத்திராட நட்சத்திரம். திதி நவமி. இன்றைய சூரிய உதயம் காலை 5 மணி 56 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மேச லக்னம். இருப்பு 1 நாளிகை 22 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் புகழ், ரிஷபம் உயர்வு, மிதுனம் அமைதி, கடகம் யோகம், சிம்மம் வெற்றி, கன்னி பகை, துலாம் ஜெயம், விருச்சகம் தடை, தனுசு இன்பம், மகரம் மகிழ்ச்சி, கும்பம் பாராட்டு, மீனம் ஆதாயம்.